ஏ பிள்ளை, ஆ நிம்பிள் யாரு?
ஆ சாமி, ஆ நம்ம தெய்வான சாமி, ஆ முருக பெருமா சாமி, ஆ ஆ அந்த குண்டா குடுக்கன்னு தேடி வந்துக்குது.
ஆ நான் யாரு? ஆ முருகரு. ஆ என்னத்துக்கு வந்துக்குது? ஆ ரே குண்டா குடுக்கான்னு தேடி வந்துக்குது.
ஓ
ஆ அதே சாமி பாக்குது. அது வைக்கிற மோடி ஒண்ணு விடாத நம்ம எடுக்குது.
ஆ எடுக்கு சாமி.
நம்ம அண்ணியை காப்பாற்றணும். நம்ம யாருன்றது தெரியக்கூடாது. ஆ பிள்ளை, ஆ கொஞ்ச நேரம் அப்படி இப்படி இருக்கலாம்.
ஓஹோ
அதோ ஏதோ ஒரு புலாண்டா வருது, அப்படியே பார்க்கலாம்.
ஓ ஆ
ஏ பாப்பா பாப்பா பாப்பா.
ஏய் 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 ஏய், நிறுத்து.
ஆ பிள்ளை, ஆ சனியா.
யாரா பையா, என்ன விட்றானு?
ஆ உருத்தே.
ஓ ஒரே உறுப்பு கவிட்டு அடிக்குது.
என்ன உங்க மேல சென்ட்டு வாசனை வருதுடா.
ஆ மேலே வந்து தீண்டுது.
ஒரே பண்ணி கவுல் அடிக்குது உங்க மேல.
ஆ சாமி, என்ன சாமி தின்ட்டு வந்தேன்?
ஆ நம்ம வீட்டுல பித்து பண்ணிக்குது.
உங்க வீட்டை பத்து பண்ணிய.
ஆமா.
ஓஹோ சரியா, அதெல்லாம் விடு. நீங்க யாரு?
ஆ ஜோயின் ஜோயிசி.
ஓ, என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ நாங்க எங்கிருந்து வந்திருக்காகுது?
எங்க?
ஆ பூலூர்ல இருந்து வருது.
ஏய் பூலூரா? ஏய் போலூரா?
ஆ ஆ பூலூரு.
டேய் ஏய் போலூரு.
ஆ பூலூரு.
சரி விடு.
அதே பூலூர்ல நம்ம அக்காலத்து குடிச்சே,
ஆ அக்காவது குடிசை.
அக்காலத்து குடிச்சே.
ஏய் அக்காவது குடிசை.
ஆ அதே சாமி.
ஆ விடு, அதான் தான்.
ஆ அங்கிருந்து நேரா ஆ ஓலூரு.
அங்கிருந்து நேரா ஏ வேலூர். வேலூர்.
ஆ ஓலூரு.
ஏய் வேலூரா?
ஆ அதே சாமி.
சரி ஆ விடு. ஆ வே வேலூர்.
ஆ ஓலூர்ல ஆ நம்ம அம்மாத்து குடிச்சே.
ஆ அம்மாவது குடிச்சா.
ஆ குடிச்சே.
ஏய் என்னத்த குடிச்சா? அம்மாவது குடிச்ச அப்படி சொல்லு.
ஆ சாண்டை குடிச்சு நான் சொன்னேன்.
ஏ
ஆ அம்மாத்து குடிச்சே.
அம்மாவது குடிச்ச.
ஆ ஆ அங்கிருந்து நேரா ஆ இது என்னது?
ஆ நேரா ஒன்று
ஆ ஒன்று மேலே ஒன்று பாடு.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு அப்படி நிறுத்திக்கணும்.
ஆ ரெண்டு மேலே ஒன்று போட்டா. ஆ மூணு மேலே ஒன்று போட்டா. நாலு மேலே ஒன்று போட்டா. அஞ்சு மேலே ஒன்று போட்டா. ஆ அப்படியே நிறுத்து, அப்படியே நிறுத்தி விடு.
ஆறு ஆச்சு கூட ஆறு ஆறு
ஆ அது அசையக்கூடாது. ஆ அப்படியே நிறுத்து. ஆ ஆறு காட்டு. ஆ அந்த புலி சிங்கெல்லாம் எங்க இருக்குது?
காடு.
ஆ அது ஆறு, இதே காடு.
ஆ ஒன்னா கொட்டுட்டா?
ஆ இதே ஒன்னா கூட்டு.
ஆறு காடு, ஆறு காடு, ஆறு ஆற்காடா?
ஆ
ஆறா போய் அது சாண்டா குடிச்சாங்க.
அங்க நம்மளுக்கு சாண்டை குடிச்சு நீ.
ஆ அவளுக்கு குடிச்சே.
ஓ அவங்க அம்மா அது
ஓ
அவளுது அவளுது.
அவள்தா?
நம்ம நம்ம கூதி பெரிய கூதி அங்க.
ஆ அம்மா விடு, அம்மா விடு.
ஆ ஏய் அம்மா விடுடா.
ஆ அம்மா விடு.
ஆ நம்ம
ஆ
ஏய் ஏய் அட என்னது இது பேசுங்கடா?
நம்ம கூதி பெரிய கூதி.
அம்மாவது குடிச்சா அப்படி சொல்லணும்.
ஆ அங்க ஆற்காட்டுல பிச்சுக்குது பாரு, அது நம்ம பொண்டாடுத்து பெரிய கூலி.
ஏய் பிரிட்ஜி, ஏய் பெரிய குடிச்சேன்னு சொல்லு.
ஆ அங்கிருந்து நேரா அது எங்க வந்து சேருமா?
ஆ ஆ எங்க?
ஆ சொய்யாரு.
ஐயோ செய்யாரா? ஏய் செய்யாரா?
ஆ சொஞ்சாரு.
ஏய் செய்யாரு.
ஆ அதே விடு.
ஆ ஆ விடு.
அங்கே வந்தா நம்ம அத்தித்து குடிச்சேன்.
ஆ அத்தது அத்திதா?
ஆ அங்கத்தான் வந்து நானும் அவளும் ரெண்டு டெங்கு டெங்குசி.
ஓ அத்தினா என்ன முறை வருதா? ஆ ஏய் டங்கு இல்லைடா, தங்க நீங்க.
ஆ டங்குசி.
ஏய் தங்க நீங்க.
ஆ அங்கிருந்து நேரா ஆ தொண்டி வேணும்.
ஆ என்னடா தொண்டி வானமா? ஏய் திண்டி வானண்டா.
ஆ தொண்டி வேணும்.
ஐயோ ஐயோ சரி தொண்டி வானம் விடு.
ஆ தொண்டி வேணத்துல நான் பாப்பாத்து குடிச்சேன்.
ஆ பாப்பா அது குடிச்சேனா?
ஆமா.
ஏய் பாப்பா அது குடிச்ச.
ஆ அங்கே வந்து நானும் நிம்பிள் பொஞ்சாதியும் அந்த தொண்டி வேணும் பஸ் ஸ்டாண்டுக்குது பாரு, அங்கே ரெண்டு டெங்கு டெங்குசி.
ஆ ஆ ஆ டேய் ரெண்டு தங்கு தங்க நீங்க.
ஆ டெங்குசி.
சரி சொல்லு.
அங்கிருந்து நேரா ஆ சுஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துச்சு.
ஆ என்னது சுஞ்சி பஸ் ஸ்டாண்டா? ஏய் செஞ்சி பஸ் ஸ்டாண்டா?
ஏ சுஞ்சிப்பா.
டேய் செஞ்சி பஸ் ஸ்டாண்டா? டேய்
ஆ அரே சாமி சுஞ்சி.
சரி விட்றா. சரி செஞ்சி சுஞ்சி தான் விட்றா.
ஆ சுஞ்சி பெட்ரோல் பங்க் பாரு.
என்னது பெட்ரோல் பங்கா? டேய் பெட்ரோல் பங்குடா. டேய் இந்த அலையே போச்சு.
ஆ அங்கத்தான் நம்மளுக்கு குடிச்சே.
ஆ ஓ உங்களுக்கு குடிச்சா இங்கே சுற்றி அங்கே சுற்றி போய் இங்கே வந்துக்கிற.
ஆ
ஆ
ஆமா ஆமா.
ஆ ஏ ராஜா
அப்பா குஞ்சு அம்மா குஞ்சுக்குது.
ஏ புள்ளை அதில அப்பன் முட்டை அம்மா குட்டை.
அப்பம் போட்டா அம்மா கோட்டையா? அது என்னடா? ஓ கோட்டையா?
ஆ அதே அதே சாமி.
ஆ ஆ கோட்டை கோட்டை.
ஆ நம்பில் பாச்சே.
பேரு போன ஊரில் செஞ்சு.
ஆ நம்பில் பாச்சே உனக்கு வத்து சாமி.
ஏய் உங்க கூட பேசி பேசி அதே மாதிரி வந்துடுறாடு.
நம்ம குஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்குது சாமி. இது நம்பில்
என்னது கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிறேன்
ஆ சாமி நிம்பிள் பேச்சு நிம்பிளுக்கு வருது.
குஞ்சு
வருது.
நம்பிள் பேச்சு உன் வாயில புல் சாமி, உன் வாயில புல் சாமி.
ஏய் வாயில நோயில சொல்லு, வாயில நோயில சொல்லு.
ஆ அதே தான் சாமி.
விடு.
அங்க சுஞ்சிக்கு வந்தா அம்மா குட்டி அப்பன் குட்டியான்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஆ இந்த ஊர்ல ஆட்டோ நடக்குதுன்னு. ஆ இது என்ன ஊரு இது?
ஓ இதுவா அப்பம்பட்டு.
ஆ ஓப்பன் பட்டு.
ஏய் அப்பம் பட்டுட்டா டே.
ஓப்பன் பட்டு.
ஏய் அப்பம் பட்டுட்டா டே.
ஆ ஓப்பன் பட்டுல.
சரி சரி ஓட்டம் பட்டா அது அப்போ நானே நானே மாற்றி சொல்லிட்டேன்டா அவன் தாலி அரங்க.
ஓ ஊர் பேரு தெரியல உன தூக்குமாய் மாறிட்ட கூலியில வைக்கோ.
பின்ன நான் உங்க உங்க கூட உங்க கூட பேசி பேசி இந்த மாதிரியே கோய் போட்டுடுறீங்க.
ஏ புள்ளே ஒட்டம் பட்டுன்றது இது என்ன அப்பம் பட்டுன்றது ஒட்டனுக்கு வந்தது.
ஏ பின்ன பக்கத்தில் அப்பம் பட்டு அதை தாண்டி ஓட ஓட்டம் பட்டு. ஆ பின்ன என்ன பின்ன?
ஓ ஓ நீ அப்படி சொல்லுதே.
ஆ ஆ
ஆ இங்க வந்தா ஏ இங்க ரெண்டு நாளா சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஏய் ரெண்டு நாள் கூத்து கட்டி ஆடுறாங்கன்னு சொல்லு.
ஆ நேத்தே நாங்க வந்துச்சு.
ஆ நாடகம்
ஆ நேத்தே நாங்க வந்துட்டோம் இந்த ஊருக்கு.
நேத்தா வந்துட்டீங்க.
ஆ அந்த கோயிலுக்கு பின்னாடி தான் நானும் நிம்பிள் பஞ்சாயத்து டெங்கிட்டு இருந்தோம்.
ஓ அங்கே தான் தங்கி நின்றீங்க.
ஓ
ஆ அங்கே தான் இருந்தோம்.
ஆ ஆ
அப்படியே ரெண்டு வீட்லயே ஒரு வீட்லயே சூறு வாங்கி தின்னுபிட்டு.
சூறு இல்லைடா சோறுடா.
ஆ கூய் சாமி இதோ கூய் கூய் குடிச்சு சாமி.
ஏய் கூழ் கூழ்.
இந்த ஊர்ல மாரியத்தான் திறன்னா.
ஆ கூ ஏய் மாரியத்தை போய் எங்கே போய் தரேன்னா?
ஏ மாரியத்தா பூடு ஊத்துறி.
டேய் கூழ் ஊற்றுனாங்கடா அப்படி சொல்கிறாடு.